Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, பாரம்பரிய முறைப்படி இட்லி பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. இந்த இட்லி பொடி வந்து ரொம்ப வந்து இந்த பொடி இட்லி, பொடி தோசை இதுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது இந்த இட்லி பொடி. ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதே சமயம் ரொம்ப பாரம்பரியமான இந்த இட்லி பொடியை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். இதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கணும். நான் உடச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டும் சம அளவு. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ, டம்ளரில் எடுக்கிறீங்களோ அது உங்கள் இது இஷ்டம். நான் வந்து கருப்பு எள்ளு அரை கப்பு. இது வந்து ரெண்டும் ஒவ்வொரு கப்புன்னா அது அரை கப்பு. பூண்டு ஒரு அரை கப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 3 துண்டு கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு 4 கொத்து, 20 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கம்மியான காரம் தான் இருக்கும் இந்த மிளகாயில். சாப்பாட்டு அரிசி ஒரு 1/4 கப்பு. இது வந்து சாப்பாட்டு அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி. இதை வந்து நல்லா நல்லா அழுத்தமான ஒரு கடாயில் போட்டு இப்போ வறுத்துக்கலாம். இது வந்து கருகிடாமல் வறுக்கணும் இந்த அரிசியை. இந்த அரிசி வந்து நல்லா வறுத்துட்டு செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது. அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்தது எள். முதல்ல ட்ரையாக வறுக்க வேண்டியதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். எள் வந்து நல்லா பட பட படபடன்னு பொரியணும். அப்போ தான் வந்து இந்த பொடி இட்லி, இந்த பொடி வந்து கசப்பு தட்டாது. இல்லைன்னா கசப்பு தட்டி போயிடும். அதனால் நல்லா எள் வந்து நல்லா சுத்தமான எள் தான் இது. கடையில் வாங்கிட்டு வந்த எள் தான், நல்லா சுத்தமான எள். இந்த மாதிரி நல்லா படபடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். அடுப்பை வந்து ஹைலையும் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டுருங்க. இல்லைன்னா கருகி போயிடும், கசப்பு தட்டும். இந்த எள் வறுக்கிறது, இந்த பருப்பு வகையெல்லாம் வறுக்கிறது தான் நம்ம வந்து பொடியோட டேஸ்ட்டே கூட்டி கொடுக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. பொடி வந்து நல்லா நல்லா வந்து எள் வந்து நல்லா படபடபடன்னு பொரியுது. இந்த மாதிரி பொரிஞ்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு எடுத்துருங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ உளுத்தம்பருப்பு உடச்ச உளுத்தம்பருப்பு, கழுப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உருட்டு உளுத்தம்பருப்பு எடுக்கலாம். ஆனால் வந்து நம்ம தோலோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கால் வலி, முட்டி வலி இதெல்லாம் வந்து இந்த கருப்பு உளுந்தில் வந்து அதிக பெனிஃபிட்டு. அதனால் நம்ம இந்த மாதிரி பொடி வகையில் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. இப்போ நல்லா வதக்கிட்டு நல்லா வறுத்துடணும். நல்லா வாசம் வரணும். அதே சமயம் கருகிடக்கூடாது. அது வறுத்து எடுத்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு, இதுவும் ட்ரையாக தான். எந்த எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்றலை நான், ட்ரையாகவே. இது ரெண்டுக்குமே 5-5 நிமிஷம் எடுக்கும் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் எடுக்கிறதுக்கு. நான் ரொம்ப நேரம் அந்த வீடியோவில் காட்ட வேண்டாம்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கை பொறுக்காத சூடு, கை வச்சா ரொம்ப அப்படியே கொதிக்கணும், அந்த சூடு இருக்கணும். ஆனால் வந்து பருப்பு வந்து கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ பூண்டை வறுத்துக்கலாம். பூண்டோட உப்பு, கல்லுப்பை போட்டு வருங்க. சீக்கிரம் வந்து அந்த பூண்டு வந்து சுருண்டு வரும். அதுக்காக தான். உங்களுக்கு அந்த உப்பு வந்து ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா கூட அந்த உப்பை மட்டும், இப்போ பூண்டை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் வேறு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்போதுமே இந்த உப்போட போட்டு இந்த பூண்டை வறுப்பேன். அப்போ வந்து நல்லாவே வறுபட்டு போயிடும், சீக்கிரம் வதங்கிரும் அந்த பூண்டு. அதுக்காக தான்.
இந்த மாதிரி நல்லா இரும்பு கடாயி, நல்லா அழுத்தமான கடாயில் இந்த மாதிரி வறுக்கிற பொருட்கள் வறுத்து நீங்கள் வந்து பொடி வகைகள்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பருப்பு வறுக்கிறது தான் நமக்கு வந்து முக்கியம். அதில் ஒன்று வறுபடாமல் இருந்தால் கூட பச்சை வாடை அடிக்கும். அந்த பொடி வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்காது. வறுக்கிறது மட்டும் பக்குவமாக வறுத்துட்டா போதும். இப்போ பூண்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் நான் வந்து. ஏன்னா இந்த கட்டி பெருங்காயெல்லாம் நம்ம பொரிக்கணும்ல, அதுக்காக நான் எண்ணெய் விடுறேன். கட்டி பெருங்காயத்தை நல்லா இப்படி கையால் அமுக்கி விட்டு போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா பொரியும். நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டு போடுங்க. உள்ளார இது வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு தான் பொரிக்கணும். அப்போ தான் உள்ளார எல்லாம் அந்த பிசுனு மாதிரி வெளியில் வந்து அப்படியே பொங்கி வரும். அது வரைக்கும் நல்லா அந்த மாதிரி. இல்லைன்னா ஃபஸ்ட்டே நம்ம ஹையில் வச்சிட்டோன்னா கருகி போயிடும் பெருங்காயம். இந்த பெருங்காயம் வறுக்கிறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வறுக்கணும். இல்லைன்னா இதுவும் கூட கசப்பு தட்டும். பொடி வந்து நம்ம சில பேர் வீட்லலாம் பொடி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் பொடி வச்ச பொடிக்கு கொஞ்சம் இட்லி அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட தோணும். அதுக்கு காரணமே வந்து அந்த பொடியை வறுக்கிற அந்த முறை தான். அதை மட்டும் கரெக்டாக வறுக்கணும் நம்ம. இப்போ வந்து பெருங்காயத்தை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் நான் வந்து மிளகாயை வறுத்துக்கிறேன். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். அதுலேயே நான் வந்து எல்லாத்தையும் இந்த வறுக்க வேண்டிய எல்லா பொருளையுமே வறுத்துருவேன். மிளகாயும் கருக விட்டுறாமல் அதே சமயம் நல்லா வறுபட்டுறணும். சிம்மில் போட்டுக்கிட்டே வருங்க. அப்போ தான் வந்து இதாக இருக்கும், நெடி ஏறும். அதனால கொஞ்சம் டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு வருங்க இந்த மிளகா வறுக்கிறப்ப மட்டும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 4 கொத்து. இதுக்கு வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, இல்லைன்னா கருவேப்பிலை பொடி மாதிரி ஆயிரும். அந்த நம்ம போட்டிருக்க எள்ளு அதெல்லாம் வந்து டாமினேட் பண்ணிடும். அதனால் இந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்தா போதும். ஒவ்வொரு கப்பு உளுத்தம்பருப்பு துவரம்பு கடலப்பருப்புக்கு இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதோட நான் வந்து ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் மிளகும் சேர்ப்பேன். நான் இந்த நட வந்து மிளகு தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதில் காரம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மிளகு சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்டால் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிடாதீங்க. அது வந்து ரொம்ப கறிடுச்சுன்னா கசப்பு தட்டும். இட்லி பொடி வந்து ரொம்ப கசப்பு தட்டும். இந்த வறுக்கிற ஜாமானை பக்குவமாக வருங்க. கண்டிப்பாக இட்லி பொடி உங்கள் வீட்டு இட்லி பொடி தான் நல்ல இட்லி பொடி அப்படின்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே வறுத்து ஒரு தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தான் நீங்கள் மிக்சியில் அரைக்கணும். அப்போ தான் வந்து நாள் பட்டு இட்லி பொடியெல்லாம் கெட்டு போகாது. இல்லைன்னா சூட்டில் வந்து காரல் வாடை அடித்து போயிடும். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில், இது மிக்சி ஜார்லாம் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். பொடியெல்லாம் அரைக்க போகிறோம்னா நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகா, பூண்டு, அந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. இதெல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பெல்லாம் போட்டு சுற்றினோன்னா நமக்கு வந்து இந்த மிளகா வந்து நல்லா அரைஞ்சிரும். அதுக்காக சொல்கிறேன். இது கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்து வர்ற மாதிரி இருந்தால் நம்ம பருப்பெல்லாம் போட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லை என் மிக்சி இப்படியெல்லாம் அரைக்காதுன்னா நீங்கள் எல்லாமே தனித்தனியாக அரைங்க.
இப்போ இதெல்லாம் போட்டு இது மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த பருப்பெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு வாட்டி அரைச்சோன்னா கரெக்டாக வந்துடும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், மிஷினில் குடிச்சு அரைச்ச மாதிரி இருக்குது. கொஞ்சம் பருப்பருன்னு அங்கங்கே வந்து கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கிடந்தா தான் நம்ம சாப்பிடும்போது அது வந்து நல்லாயிருக்கும். இல்லை வீட்டில் எங்கள் வீட்டில் வயசானவங்களாக இருக்காங்க, அதெல்லாம் வந்து வாய் கடிக்க முடியலன்னா நீங்கள் ஃபைன் பவுட்ரு அரைச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். ரவாவை விட கொஞ்சம் 1 2 அங்கங்கே அந்த துவரம்பருப்பு, அந்த அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். பாருங்கள், இதை நல்லா தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சுட்டு நல்லா மினி இட்லி செஞ்சுட்டு பொடி இட்லி மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.